முக்கிய தலைவரிடம் ஒரு கோரிக்கை வைத்தார். அவர் வைத்த கோரிக்கை என்னவென்றால், இந்த தேசத்திலே, அதுவும் பாரத நாட்டு இந்திய திருநாட்டிலே இஸ்லாமிய சமூக மக்கள் வாழ்வதற்கு கொஞ்சம் அச்சுறுத்தலாக பயப்படுகிறார்கள். எனவே எங்களுக்கு வேறு ஒரு நாடு வேண்டும், அப்படி ஒரு நாடை நீங்கள் பிரித்து கொடுக்க வேண்டும் என சொல்லி பாகிஸ்தான் என்ற ஒரு தனி நாடை பிரித்தார்கள். நாமும் ஒரு தர்ம சங்கடத்தோடு அந்த நாட்டை பிரித்து கொடுத்தோம். அதன் பின்பு பிரிவினை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய சில பேரும், அந்த இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்ட சில பேரும் இதே நாட்டிலே நான் இருப்பேன் என வீர முழக்கத்தோடு இன்னும் இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களாக இந்த நாட்டுப்பற்றுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சமூக மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக 2014 இந்த நாட்டிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு முன்பு என்னெல்லாம் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது எந்த அளவு வன்புணர்வு ஏற்படுகிறது, அந்த சமுதாயம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, எதற்காக இவர்கள் தீவிரவாதத்தின் ஒரு அடிமையாக இருக்கிறார்கள் என்ற ஒரு வினா எழுப்பியது. அந்த வினாவிலே பாரத பிரதமருக்கு தோன்றிய ஒரு வினாதான் காஷ்மீர் பகுதியிலே அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய பொருளாதாரம் ஒரு நாளைக்கு 50 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய் என்ற அளவே இருந்தது. எதற்காக பொருளாதாரத்திலே அவர்கள் உயரவில்லை என்று கேட்டால், அங்கே பூரா வெடிகுண்டு கலாச்சாரம், அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடையாது. வேலை வாய்ப்பு இல்லை என்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய ஆர்டிகல் 370 என்ற அந்த சட்டப்பிரிவு. எதற்காக அந்த சட்டப்பிரிவை நீக்க வேண்டும்? அந்த சட்டப்பிரிவினால் அந்த ஊரில் யாரும் நிலம் வாங்க முடியாது, ஒரு தொழிற்சாலை அமைக்க முடியாது. அப்படி ஒரு தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்றால் நிலப்பரப்பு வேண்டும். நிலப்பரப்பு அங்கே இருக்க மக்களை தவிர வேற யாரும் வாங்க முடியாது. இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காக அங்கே ஆர்டிகல் 370 என்ற சட்டப்பிரிவு நீக்கப்பட்டு இந்திய வரலாற்றிலே மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் என்று சொன்னார்கள். அதை அமைதியான முறையிலே நீக்கி மிகப்பெரிய வலு சேர்த்த பெருமை நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மட்டுமே உள்ளது. சரி, ஆர்டிகல் 370 நீக்கியாச்சு, அங்குள்ள மக்களுடைய பொருளாதாரம் உயர்ச்சா என்று கேட்டால் அதற்கு மாற்று ஏற்பாடாக கிட்டத்தட்ட 36,000 கோடி ரூபாயை ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே வாரி வழங்கி அங்குள்ள உட்கட்டமைப்பு எல்லாத்தையும் செய்து இன்னைக்கு சூழ்நிலைக்கு அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாய ஒரு தனி நபருடைய வருமானம் 2000 ரூபாய். இன்னைக்கு தென்காசியில கூட அப்படி இல்லாத அளவுக்கு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நமது மாநிலத்தில் ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாய மக்களுடைய தனிநபர் வருமானத்தை உயர்த்தி அவர்களிடமிருந்து தீவிரவாதம் என்ற ஒன்றை நீக்கி இந்த நாட்டுடைய குடிமகனாக அவர்களை உயர்த்திய பெருமை நமது பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கு மட்டுமே சார்.
பொருளாதாரத்தில் வசதியாச்சு. அப்ப அவர்களுக்கு தேசப்பற்று வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு கேள்வி வரும் பொழுதுதான் பாகிஸ்தானை பத்தி நம்ம பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த நாடு பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு கிட்டத்தட்ட 5 முறை பாரத தேசத்தின் மீது போர் தொடுத்தாங்க. 5 முறையும் இந்தியா தான் வெற்றி பெற்றது, பாரத நாடு தான் வெற்றி பெற்றது. சரி, 5 முறை வெற்றி பெற்றது. 6வது முறையாக ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி பகல்காமிலே ஒரு தீவிரவாத செயல் நடந்துச்ச, அதற்கும் நாம வெற்றி பெற்றோமே. ஆனா அதுக்கு மட்டும் தேசிய கொடியை ஏந்தி வீதி வீதியாக ஊர்வலம் போனாங்களா? இதுக்கு பாரதிய ஜனதா கட்சி தேசிய தலைவர் நட்டா அவர்கள் ஒரு கோரிக்கையை வைத்து எல்லாரும் தேசிய கொடியை ஏத்துங்கன்னு சொன்னாங்களே, எதற்காக 5 போருக்கு நடத்தாம 6வது போருக்கு நீங்க நடத்துவீங்கன்னு சொல்லி பொதுமக்கள் கேட்காங்க. நாம எல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பான முறையில சிந்திக்கணும். 5 முறை நடைபெற்ற போரும் பாரத நாட்டின் மீது நடைபெற்றது, இந்தியா மீது நடைபெற்றது. 6வதாக நடைபெற்ற போர் இந்துக்கள் மீது நடைபெற்றது. இந்துக்கள் மீது நடைபெற்ற போருக்காண்டி நமது பிரதமர் கொடுத்த பதிலடிதான் அங்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தீவிரவாத அமைப்புகளையும் கண்ணங்குண்ணம் ஆக்கி உலகத்துக்கே தீவிரவாதி பயிற்சி கொடுக்கக்கூடிய பாகிஸ்தானை வேரோடு மண்ணோடும் அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி உலக நாடுகளுக்கே இன்று அணு ஆயுத போர் எப்படி நடத்த வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தது பாரத நாடு மட்டும்தான். ஒரே ஒரு சிட்டிசனை கூட அழிக்காம தீவிரவாதிகளை மட்டும் அழித்து மிகப்பெரிய பெருமையை நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டுக்கு கொடுத்த மிகப்பெரிய வருஷம். சரி, அது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இங்க கூடிய இஸ்லாமியர்களுக்கு தேசப்பற்று இல்லை, இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு தேசப்பற்று இல்லை, இந்த நாட்டிலே இந்துக்கள் மட்டும்தான் தேசப்பற்றாக இருக்கிறார் என்று சொன்னால் இந்துக்களுக்கு 100% தேசப்பற்று உண்டு என்பது கண்டிப்பான முறையில் ஒன்று. காரணம், அவர்கள் இந்த நாட்டின் மைந்தர்கள். சரி, இஸ்லாமியர்களுக்கு இல்லை என்று யார் என்று சொன்னால், அந்த பகல்காமிலே நடைபெற்ற அந்த யுத்தத்துக்கு அடுத்து முதன் முதலாக ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே ஒரு கோஷம் எழுப்பப்படுகிறது. பாரத் மாதா கே ஜெய் என்று கோஷம் போட்டு ஒரு மிகப்பெரிய பேரணி. அந்த பேரணியை நடத்தியது யார் என்று சொன்னால் ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமிய அமைப்புகள். நாங்கள் இந்த நாட்டின் மைந்தர்கள், இந்த தேசத்தை துண்டாட விடமாட்டோம், இங்கு மத பிரிவினைவாதம் கிடையாது என்று சொல்லி முதன் முதலாக ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே பாரத நாட்டுடைய புகழ் ஓங்குக என கோஷம் போட்டு அந்த கோஷத்தின் வலுவாகத்தான் நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் பாரத தேசத்துடைய மூவர்ண கொடியை ஏந்தி இங்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது, நாங்கள் அனைவரும் இந்தியர்கள், இந்தியர்கள், இந்தியர்கள் என சொல்லி தேசிய கொடி பேரணியை நடத்தி அணு ஆயுத போர்வாக இருந்தாலும் இந்த நாட்டோட பாதுகாப்பாக இருந்தாலும் அத்தனையிலும் பாரத தேசம் வெல்லும் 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 என சொல்லி 11 ஆண்டுகள் நாங்கள் சாதனை புரிந்துள்ளோம். வரும் காலங்களிலும் இந்த நாட்டிலே சாதனை புரிய பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் கடைக்கோடி உறுப்பினர்களும் வீதியில இறங்கி போராடுவார்கள், மக்கள் பணி செய்வார்கள். நீங்கள் அத்தனை பேர்களும் இதற்காக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தர வேண்டும், தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என சொல்லி ஒரு நல்ல அற்புதமான வாய்ப்புக்கு வாய்ப்பளித்ததற்காக நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
அருமையான உரையாற்றிய மக்கள் தலைவர் சங்கர.